அனைவருக்கும் வணக்கம் ஆஸ் யூஷுவல் நான் கோயம்புத்தூர் வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் அண்ட் வருஷத்துக்கு அட்லீஸ் ஒரு பத்து தடவை வந்து போகிறேன் அண்ட் திஸ் டைம் இட்ஸ் அ ஃபர்ஸ்ட் டைம் ஃபார் தேம் ஸோ அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கடை ஆல்ரெடி திறந்து வச்சுருக்காங்க தெலுங்கானாவில் ஆந்திராவில் கர்நாடகாவில் அண்ட் இதுதான் அவங்களோட முதல் கடை தமிழ்நாட்டில் அண்ட் அதுவும் கோயம்புத்தூரில் தான் ஆரம் ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ ஆல் தி பெஸ்ட் டு யூ பிரியங்கா அண்ட் டு யூ மிஸ்டர் ரவி அண்ட் ஐ விஷ் யூ ஆல் த சக்ஸஸ் அண்ட் பார்த்தா ரொம்ப அழகாக தான் இருக்குது கோல்டு இல்லைன்னு சொல்ல முடியாது என் கண்ணுக்கு அப்படி தெரியல அண்ட் ஓ கோல்டோட வில பார்த்தா பயம் ஸோ ஐ திங்க் இட்ஸ் அ வெரி வைஸ் டிசிஷன் டு மேக் silver plated gold jewelry அண்ட் வரும்போது ஒரு கிட் செக்ஷனோ நான் பார்ப்பேன் ரொம்ப அழகாக இருந்தது அண்ட் பயங்கர இனோகிரல் ஆஃபர்ஸ் வச்சுருக்காங்க ஒரு லட்சத்துக்கு வாங்கினா ஐம்பதாயிரத்துக்கு ஃப்ரீ ஜுவல்லரி In the madri offers, I am varkil and I am So I hope the people of Coimbatore in the offer nalla exploit and uh, looking forward to seeing your show in Chennai Thank very soon. You. Thank you so much. Thank you. And this offer is only till November 30th. year at the this is just to ah, get inaugural the offer approach. only <laughs> and uh, just to get people offer. I know it's a lot, Can just people oxar achieve the experience our product, they will come back. for them to experience, we have to put our offer like this. That's why it's there. Yeah. ஆமா பண்ணிட்டே இருக்கேன் இந்த வருஷமே ஒரு மூணு நாலு தடவை வந்து பண்ணிட்டேன் ஆமா இப்ப கூட போன மா ஆமா போன மாசம் பல்லாட பக்கம் போய் பண்ண என்ன நடந்துட்டே இருக்கு ரீசெண்டாக

என் படம் மூலமாக நான் பிஸியாக இருந்திருக்கேன் ஸோ எனக்கு இந்த விஷயம் பற்றி ஒன்றுமே தெரியல அப்கமிங் மூவிஸ் இப்போ வருதே நெக்ஸ்ட் வீக் நவம்பர் ட்வெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு மாஸ்க் ரிலீஸ் ஆகுது இட்ஸ் என்னோட முதல் படம் ஆஸ் கவிந்தா ஹீரோ வெற்றி சார் பண்ணியிருக்காரு புது ஜி வி பிரகாஷ் மியூசிக் நல்லா வந்திருக்கு ஜாலியான படம் எல்லாரும் கண்டிப்பாக போய் தெரியல

Thank you. Thank you. <laughs> ah, he's such a big bike. <laughs> such a big mom.